காரைக்காலம்மை கண்ணாளா ஈதென் கருத்து பாகம் ரெண்டு. எழுதியவர் ஜா. ராஜகோபாலன். சித்தாந்தம் என்ற பொதுச் சொல் தமிழ் ஆன்மீக மரபில் சைவ சித்தாந்தத்தையே சுட்டி நிற்கும். ஆதியிலிருந்து வரும் மரபு என சைவர்கள் பற்றின் மிகுதியால் சொன்னாலும் ஐந்தாம் நூற்றாண்டை சித்தாந்தத்தின் துவக்கமாக கொள்வது ஆய்வுகளின் முடிவு. ஆனால் காரைக்காலம்மையா இந்த காலத்திற்கு முற்பட்டவர் என்பது நினைவில் இருத்த வேண்டிய ஒன்று. ஆகவே சித்தாந்தம் பின்பற்றி ஒழுகுவதற்கான நியமம் நிட்டைகளை வலியுறுத்தி வணங்கத்தக்க இறைவனின் பண்பு நலன்களை வரையறுத்து சொல்லும் போது உருவாகி வரும் சிவத்தை அம்மையிடம் காண முடியாது. வரையறைக்கு உட்பட்ட சிவமும் அதனை மீறி எழும் பரசிவமும் அம்மையிடம் மாறி மாறி வெளிப்படுவதை காணலாம். இதுவன்றே ஈசன் திருவுருவம் மாமாறு, இதுவன்றே என்றும் எனக்கோர் சேமம், இதுவன்றே மின்னும் சுடருருவாய் மீண்டாய் என் சிந்தனைக்கே இன்னும் சுழல்கின்றதிங்கு. அம்மையின் ஆழுள்ளத்தில் பரசிவம் தன்னை காட்டிக்கொண்ட வடி வடிவை தன் நினைவாலே மீள மீள சிந்திக்கும் காரைக்கால் அம்மைக்கு அவன் தோன்றும் வடிவம் மின்னும் சுடருருவாய் தெரிகிறது. அம்மையின் கனிந்த ஞானம் வெளிப்படும் இடம் நுட்பமானது. இறைவனின் வடிவம் அவருக்கு மின்னும் சுடரென வெளிப்பட்டிருக்கிறது. வைணவ சித்தாந்தத்தில் பரம் என்னும் நிலையில் நாராயணன் யோகியர் தியானிக்கும் ஜோதி வடிவில் இருப்பான் என சொல்லப்படுகிறது. அம்மைக்கும் இறைவன் அவ்வாறே வெளிப்பட்டாலும் அவர் அடுத்து சொல்வதுதான் சிறப்பு. என் சிந்தைக்கும் இவ்வாறாய் நீ வருவாய் என்கிறாய். கூடவே ஆம், இதுவே அவன் உருவம், இந்த உருவில் அவனை காண்பதே எனக்கு சேமம் என்கிறார். இங்கும் இறைவன் உருவம் இன்னதென்று வரையறுக்காமல் அதே நேரம் தனக்கு வெளிப்பட்ட வடிவம் இதுவே என்றும் கனிந்த ஞானத்தின் அடக்கத்துடன் சொல்கிறார். வைணவம் பரம்பொருளாகிய நாராயணனுக்கு ஐந்து நிலைகளை வகுத்து வைத்திருக்கிறது. பரம் என்னும் நிலையில் ஜோதி வடிவை விளக்கும் அதே பெருமான்தான் அர்ச்சை என்னும் நிலையில் நாம் சீராட்டி தொட்டு தடவி அணைத்து மகிழும் சிலையாகவும் விளங்கி நிற்கிறான். இந்த பரநிலை உயர்ந்ததென்றோ அர்ச்சை நிலை குறைபட்டதென்றோ வைணவம் பேதிப்பதில்லை. மாறாக அவ்வாறு பேதம் செய்வது பக்திக்குரிய லட்சணம் அல்ல என்கிறது. இந்த நிலையை இங்கு அம்மையிடம் காண முடிகிறது. பரவடிவை கண்டுணர்ந்த அம்மையின் ஞானம் மேலே சொன்ன பாடலை கண்டுணர்ந்து சொன்னது என்றால் அம்மையின் கனிந்த பக்தி வழியேயும் அவர் கண்டுணர்ந்த இறைவன் இப்படி சொல்கிறார். ஞான்ற குழற்சடைகள் பொன்வரை போல் மின்னுவன போன்ற கரைமிடற்றான் பொன்மார்பின் ஞான் என்றும் மிக்கயலே தோன்ற விளங்கி மிளிருமே அக்கயலே வைத்த அரவு. நேரில் கண்ட காட்சி என இறைவனின் தோற்றத்தை வர்ணிக்கிறார் அம்மை. தொங்கும் சடைக்கற்றைகள், பொன்னிறம், கழுத்தில் விடைக்கரை, அணிந்திருக்கும் அக்கமாலை, கழுத்தைச் சுற்றிய பாம்பு என ஓரி ஓவியம் வரையத்தக்க குறிப்புகளோடு சுடரென விளங்கிய இதே இறைவன் அம்மைக்கு வெளிப்படுகிறான். சுடர் வடிவென விளங்கும் இறையே இங்கு உரு கொண்டு இலங்குவது. அம்மைக்கு இரு தோற்றங்களும் ஒரு இறையே என கனிந்த ஞானம் இருக்கிறது. ஆனால் இதை கேட்பவர்கள் அவர் ஞானத்தின் உயர்நிலையை உணர்ந்திருப்பார்கள் என்று உறுதி இல்லை. ஆகவே அவரிடம் இந்த முரண் குறித்து கேட்டால் அதற்கும் அம்மை விடை தருகிறார். காண்பார்க்கும் காணலாம் தன்மையனே கைதொழுது காண்பார்க்கும் காணலான் காதலால் காண்பார்க்கும் சோதியாய் சிந்தையுள்ளே தோன்றுமே தொல்லுலகு ஆதியாய் நின்ற அரண். இறைவன் அவனைக் காண விரும்பும் அடியவர்களுக்கு அவர்கள் தொழுவதற்கு விரும்பும் தோற்றத்தில் மட்டுமன்றி விரும்பும் தன்மையனாகவும் அவன தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறான் என்று சொல்லும் அம்மை, அப்படி அவனை காண விரும்புவோர் வெறும் விருப்பத்தால் அல்ல, பயன் கருதா காதலால் வரும் விருப்பத்தால் மட்டுமே காண முடியும் என்பதையும் குறிப்பிட்டு சொல்கிறார். அப்படி அடியவர்களின் விருப்பத்துக்கு ஏற்றபடி ஒரு தோற்றம் கொண்டு வரும் இறைவன் அவனே அடியவர் சிந்தையுள்ளே வந்து தோன்றும் காலத்தில் சோதியாய் தோன்றுவான் என்றும் அற்புதமாய் விளக்குகிறார். ஆக இறை தன்னை நம் சிந்தையில் வெளிப்படுத்திக் கொள்கையில் மின்னும் சுடரென தோன்றினாலும் நம் விருப்பத்துக்கேற்ப நாம் கற்பித்துக் கொண்ட தன்மையாலும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் அருள் இயல்பு கொண்டது என்பதை அம்மை விளக்குகிறார். இப்பாடலை ஒரு மந்திரம் போல தொடர்ந்து வாசித்து வந்தால் இறைவன் அருவமா உருவமா என்ற பயனற்ற மயிர் பிளக்கும் விவாதம் நம்மை அணுகாது. இத்தனைக்கும் பிறகும் வேடிக்கை மனிதரும் விந்தை மாந்தரும் நிறைந்த உலகல்லவா இது? சிந்தையால் உணர வேண்டியவற்றை வெற்றறிவால் மட்டுமே புரிந்து கொள்ள நினைப்பவர்களுக்கு அம்மையின் காலத்திலும் இருந்திருக்க வாய்ப்புண்டு என்பதனை கீழ்வரும் அம்மையின் பாடல் மூலம் அறிய முடிகிறது. அன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன், இன்றும் திருவுருவம் காண்கிலேன், என்றும் தான் எவ்வுருவோன் நும்பிரான் என்பார்க்கு உன் உரைகோன் எவ்வுருவமோ நின்னுருவம் ஏது? ஒரு அறிந்தமர்ந்த புன்னகையுடன் கூடிய கவிதை. காற்றை ஓ ஓவியமாக வரையச் சொல்லி கேட்பவரை எப்படி நிறைவு செய்ய இயலும்? காற்றை உணர வைக்க மரம், செடி, கொடி, கப்பல், அலை என வெவ்வேறு வடிவங்களில் காற்றின் சைத்தன்யங்களை சுட்டி காட்ட முடியும். அசையும் அவற்றினூடாக ஆட்டுவிக்கும் காற்றின் வலிமையை உணர்ந்து வியக்க முடியும். அறிந்து உணர்ந்தவர்கள் காற்றின் சைத்தன்யங்களிலும் காணா காற்றினையும் ஒன்றே என்று உரைப்பார்கள். ஆனால் உருவாக அருவைக் காட்டு என்போரிடம் அம்மையின் சொல்தான் துணை. நான் முன்பே அவனுக்கு ஆட்பட்டு விட்டேன். அப்படி அவனுக்கு ஆளென ஆகும் பொழுது அவன் உருவைக் கண்டு ஆகவில்லை, அவன் அருளைக் கண்டு உணர்ந்து ஆளானேன் என்கிறார் அம்மை. ஆட்படும் பொழுது அவன் உரு எனக்கு முக்கியமில்லை, ஆட்பட்ட பின்னும் உருவம் முக்கியமில்லை என்ற வரிகள் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் பொருள் கொண்டு புதிதென நிற்கும். இப்படி என்னை கேட்பவர்களுக்காக கேட்கிறேன். உன் உருவம்தான் எது என்று அம்மையும் அவர்கள் அறியாமையுடன் தன்னை தாழ்த்தி வைத்துக் கொண்டு கேட்கிறார். குழந்தையின் உயரத்துக்கு குனிந்து அமர்ந்து விளையாடும் தாயின் கருணையல்லவா அது? நான் சொல்கிறேன் என ஆணவமின்றி அன்னையர்க்கே உரிய கருணையுடன் அறியாமை குறும்பை பொறுத்து தானும் குழவியின் கேள்வியை வியந்து ரசிக்கும் பேரன்னை அல்லவா நம் அம்மை? காரைக்கால் அம்மை தொடரும்.